அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஈரான் தனது முழு கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறது இஸ்ரேல் மீது. இஸ்ரேல் முழுவதும் ஒரு 40 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஒரே சமயத்தில் அனுப்பியிருக்காங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல் இலக்காகப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் முழுவதும் வான்தடுப்பு சாதனங்கள் பயங்கரமாக நிலைநிறுத்தியிருந்தாங்க. ஆனால் எப்படி ஃபெயிலர் ஆச்சு? இஸ்ரேலுக்கு அடுத்த ஒரு விஷயத்தை சொல்ல வராங்க ஈரான். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஆல்மோஸ்ட் ஈரானுக்கு ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஈரான் பாருங்க, ரஷ்யாவுக்கு கிளம்பி போகிறார். அங்கே என்ன விதமான பேச்சுவார்த்தை நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய அரசியல் திருப்பங்கள், நிறைய அதிரடி சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு பதிவாக பார்த்தலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இஸ்ரேல் ஈரான் அந்த கோப அலைகள், கோப தாக்குதல்கள். ஈரான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது தனது அணு நிலைகள் மீது 3 நிகழ்த்தினதுக்கப்புறம் ஈரான் வந்து கோபத்தின் உச்சிக்கே சென்று உடனடியாக இஸ்ரேலினுடைய நிலைகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தினாங்க. அதை பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்னொரு விஷயத்தை பேசிட்டு போகிறேன். ஏன்னா நம்ம கடந்த 2 நாட்களாக இவரை பற்றி கொஞ்சம் கண்டுக்காதனால அவர் கொஞ்சம் ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறார். ஆனால் அவர் கொஞ்சம் சொல்லிட்டு போயிடுறேன் நான். ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார்னா, இப்போ எங்களுடைய இராணுவ பட்ஜெட் வந்து 43 பில்லியன் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அலோனா நாங்கள் மட்டுமே டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்காக ஒதுக்கியிருக்கிறோம். பட் நெக்ஸ்ட்டு வருஷம்லாம் 0.25% ஜிடிபியை வந்து உக்ரைனுடைய டிஃபென்ஸுக்கு ஐரோப்பானுடைய நாடுகள் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும். இல்லைனாலாம் உங்களுக்கு ரொம்ப நாள்லாம் என்னால் சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியாது. அதாவது இனி ஐரோப்பா நாடுகளுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னா, உங்கள் நாட்டை பாதுகாக்கணும்னா உங்கள் நாட்டோட செக்யூரிட்டிக்காக உங்களுடைய ஜிடிபியிலிருந்து 2.25% வந்து எனக்கு கப்பம் கட்டிடுங்கன்றார். இதை உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு நாட்டோட 0.25% அப்படின்னா நம்ம இந்தியா இராணுவ பட்ஜெட்டுக்காக 6,50,000 கோடி அளவுக்கு செலவு பண்ணாங்க. நம்முடைய ஜிடிபியில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 1.9%. அப்படின்னா இதை 0.25%ஆக நம்ம கன்வெர்ட் பண்ணோம், இன்னும் நம்ம டாலராக இன்னும் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாடு மினிமம் ஒரு 2 லட்சம் கோடியாவது மினிமம் அவங்க உக்ரைனுக்கு கப்பம் கட்டணும். அதாவது இனி ஐரோப்பா நாடுகளுக்கு சுதந்திரம் வேண்டும் என்றால், இல்லை உங்கள் செக்யூரிட்டியை பாதுகாக்கணும், ஜெலன்ஸ்கி வந்து எங்கள் நாட்டை பாதுகாக்கணும்னா ஒரு குறைஞ்சது 2லேருந்து ஒரு 3 லட்சம் கோடி கொடுத்துருங்கன்றாரு பாதுகாப்புக்குன்றாரு. அதாவது கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. பட் இது ஐரோப்பா நாடுகள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு செய்தி என்னை ரொம்ப வருது, ஓ வேற லெவல்பா தலைவா சூப்பர்ப்பான்னு நினச்சது. ஏன்னா இங்கே நடக்கிற சம்பவம் அதை விட பரபரப்புக்கும்போது அவர் வேறு சந்தில் சந்தில் ஓடி வந்து குறுக்கா அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா டெல்லவியூவில் போயிட்டு இறங்கிடலாம். ஏன்னா டெல்லவியூ ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை.
குறிப்பாக காலையில் அங்கே இருக்கக்கூடிய அணு நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்தியதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஈரான் பயங்கர டென்ஷன் ஆவாங்க, நம்மளை அடி அடின்னு அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இஸ்ரேல் முழுவதும் ஒரே சமயத்தில் ஒரு 40 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து ஏவுனாங்க. அதில் ஒரு ஆல்மோஸ்ட் 20க்கும் மேற்பட்ட அளவுக்கு வந்து எஃபெக்ட் கொடுத்துருக்கோண்டாங்க. வீடியோ பதிவுலாம் சைடில் பாருங்கள், பெரிய அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அதில் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு மண்டை குடைச்சல் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஐஃபாவில் அங்கே முன்கூட்டி வார்னிங்லாம் எதுவுமே கொடுக்கல, நேராக கடந்து வந்து நவா டமான்னு வெடிச்சிருச்சு. அவங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, யார் IRGC எப்படி நம்மளுக்கு உள்ளே பூந்திருப்பாங்க, எப்படி ஏன் சைரன் ஒலி ஒலிக்கலை, என்ன காரணமாச்சுன்ற மாதிரி. ஏற்கனவே இஸ்ரேலுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம் வந்து பயங்கரமாக இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் அந்த படத்தை நான் மறுபடியும் மறுபடியும் நான் காட்ட விரும்புகிறேன். இஸ்ரேலுக்கு அந்த பக்கம் 5 டெஸ்ட்ராயர் கப்பல் இருக்குது. அதெல்லாமல் இஸ்ரேலுடைய வான் தடுப்பு சாதனங்கள் புதுசாக ஒன்று வந்து இணைந்திருக்கிறது. அப்புறம் இங்கே ரெட்சி கடல் பகுதியில் 2, இது எல்லாம் இணைந்து அதை இடைமறித்து தாக்கல் நிகழ்த்த முடியல, அதையும் மீறி சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் ஈரான் வந்து தொடர்ந்து தனது மிரட்டல்களை விடுத்திருக்காங்க. அதாவது இப்போ அமெரிக்கா என்னதான் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அவங்களால தைரியமாக போயிட்டு ஈரான் பக்கத்தில் அவங்களோட போர் கப்பல்களை நிறுத்த முடியுமா இந்த இடத்துலனா கண்டிப்பாக நிறுத்த முடியாது. ஏன்னா அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கான எச்சரிக்கைகளும் அந்த ஒரு பதற்றத்தையும் உருவாக்கி இருக்காங்க. நீங்கள் எத்தனை தடுப்பு சாதனம்னாலும் வச்சுக்கோங்க, எத்தனை நாளும் பண்ணிக்கோங்க, நாங்கள் முடிச்சிருவோன்ற மாதிரி தான் ஈரான் தரப்பில் சொல்ல வராங்க. இது எல்லாமே உங்ககிட்டயும் அணு உலைகள் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இது நாங்கள் அணு உலைக்கெல்லாம் வந்து குறி தப்பெல்லாம் இல்லை, நாங்கள் குறி வைக்கலன்ற மாதிரி தான் ஈரான் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இனி நகர்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் இந்த உலகம் பார்த்து உணரப்போகிறார்கள். ஈரான் மீது கை வைத்தால் அது என்ன நடக்கும் என்று உணரப்போகிறார்கள் அளவுக்கான ஒரு தாக்குதல்களை வந்து ஈரான் வந்து தனது கோப கணைகளை வந்து இஸ்ரேல் மீது வந்து தொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் மீது தொடுக்கிறது மட்டும் இல்லாமல் பக்ரைனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவோட நிலைகள் மீது உடனடியாக தாக்கல் நடத்துங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டாராம், உடனடியாக எனக்கு அமெரிக்க நிலைகளை அடித்து விட்டு வந்து பேசுங்கள், இல்லை என்றால் கொஞ்சம் அமைதியாக வெளியே கிளம்புங்கன்ற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கோப கணைகளாக இருந்ததாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் பத்திரிகைகளும் வந்து எழுதியிருக்காங்க. அதனால் நிச்சயம் நாங்கள் அமெரிக்காவை அடிக்க போகிறோம், அமெரிக்கா வந்து விரும்பிட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க, நாங்கள் அமெரிக்காவும் சேர்த்து தான் நாங்கள் பொழக்க போகிறோன்றாங்க. பட் அமெரிக்கா நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கெட்டீங்கன்னு அர்த்தம், பெரிய பேரழிவுகளை சந்திப்போம், முடிச்சுடுவோம் உங்களை கதையன்ற மாதிரி வந்து அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. சரி, இதில் நம்ம இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பார்க்க போகிறதுக்கு முன்பு வந்து அராச்சி அவர்கள் வந்து இன்றைக்கி செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு நாட்டோட டிப்ளமசியை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக சீர்குலைக்கிறது, இது எல்லாமே துரோகம் பண்ணுறது இவங்களை விட்ட ஆள் கிடையாது. சண்டே பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ 3 ஐரோப்பா நாடுகள் ஓடி வந்து ஜெர்மன், அங்கே யூகே, பிரான்ஸ் ஓடி வந்து அங்கே சமீபத்தில் ஜெனீவாவுக்கு போயிருந்தார். அங்கே போயிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் வாப்பா வாப்பான்னு சொல்லிட்டு அவர் விலகி விலகி போனால் கூட இவங்க 3 பேரும் கூடயே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி அவ்வளோதான் இதான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நைட்டே நீங்கள் தாக்கல் நடத்துறீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த டிப்ளமசி அடிப்படையில் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது, என்ன அருகதை உங்களிடம் இருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப எமோஷனலாகவும் டென்ஷனாகவும் ஒட்டுமொத்த ஒரு நாட்டோட ஜனநாயகத்தையே சுத்தமாக மதிக்கலை, இனி அமெரிக்காவுக்கு பாடத்தை புகட்ட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஐநாவில் தனது கடுமையான எதிர்ப்புகளை சுமத்திருக்கிறார்கள். ஐநா வந்து நிச்சயம் பொருளாதார தடைகளை அமெரிக்காவுக்கு விதிக்க வேண்டும்ன்றாங்க. விதிக்கிறது வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த அளவுக்கு மீறி ஒரு நாட்டோட எல்லையில் போயிட்டு பேச்சு தாக்கல் நடத்துகிறாங்கன்னா பொருளாதார தடை விதிச்சிட வேண்டியதான்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி ஈரான் நியூக்ளியர் ட்ரீட்டிலிருந்து வெளியே வரேன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு 5 நாளைக்கு முன்பே ஈரானுடைய பாராளுமன்றத்தில் அந்த நியூக்ளியர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்ததாக அவங்க கொடுத்துட்டாங்க. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் முழுமையாக வெளியே வரோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த ரெஸ்பான்ஸையும் தாண்டி இப்போ அராச்சி அவர்கள் வந்து ரஷ்யா போகிறாரு. ரஷ்யா போயிட்டு மாஸ்கோவில் இமீடியட்டாக தலையிறங்குறாங்க. ஏன்னா மெத்வதேவ் அவர்கள் என்ன சொன்னார்னா சில நாடுகள் அணு ஆயுதங்களை கொடுக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறதுன்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ரஷ்யாவான ஒரு வார்த்தை சொல்ல சில நாடுகள், சில நாடுகள் அப்படின்னா வடகொரியா இருக்கிறது, ரஷ்யா இருக்கிறது, சீனா இருக்கிறது. ஸோ இவர்களெல்லாம் அணு ஆயுதம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்ற ஆங்கிள்லையும் மேபி அணு ஆயுதம் இனி ஈரானுக்கு கொடுக்க போகிறதுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கான பத்திரிகைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான். ஆனால் அணு ஆயுதங்கள் அந்த அளவுக்கு சீக்கிரம் கொடுப்பாங்களா? அணு ஆயுதம் போடுற அளவுக்கு ஒரு யுத்தம் நடைபெறுமானா எந்த ஒரு நாடும் அவ்வளோ சீக்கிரம் அணு ஆயுதம், நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன் நான், அணு ஆயுதங்கள் போடலாம் மாட்டாங்க, கொடுக்கலாம் மாட்டாங்க. பட் ஒரு வார்த்தைக்காக மூன்றாம் உலக யுத்தத்தை அமெரிக்கா தொடங்கி வைத்து விட்டது என்ற மாதிரிலாம் சொன்னாங்க. யுஎன் நியூக்ளியர்னுடைய வாட்ச்டாக் வந்து என்ன பண்ணாங்கன்னா இமீடியட்டாக ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அங்கே ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா இல்லையான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அங்கே நடத்தின தாக்குதலுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கமா அப்படின்னா இந்த ஒரு புகைப்படம் மேக்சர் புகைப்படத்தால் ஜூன் 19ஆம் தேதி எடுக்கப்பட்டது. தாக்குதல் ஜூன் 22 அதிகாலையில் நடந்தது. ஜூன் 19ஆம் தேதி ஒரு 50க்கும் மேற்பட்ட அந்த வெஹிக்கிள், அதாவது அங்கே லாரிலாம் இருக்குல்ல, அதை சுமந்து செல்வதற்கு ட்ரக்கு எல்லாம் வந்து அன்யூஷுவலாக அந்த இடத்துல தொடர்ந்து 50லேருந்து 100 பக்கம் மாறி மாறி அந்த ஃபர்டோவிலையும் சரி, மீதி இன்னொரு நியூக்ளியர் இதுலேயும் சரி பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போன பதிவு மேக்சர் இமேஜஸ்லேயே வந்து பதிவாக இருக்கிறது. அப்போ நம்ம என்ன உணர்ந்து இருக்கலாம் அப்படின்னா, அப்போ அந்த பகுதி வந்து எம்டி சைட்டு தான், ஆல்ரெடி அவங்க காலி பண்ணி வச்சுருக்காங்க. பட் எம்டி சைட்டாக இருந்தால் கூட ஒவ்வொரு இடத்துலையும் வந்து 14 சென்ட்ரிஃபியூகல் வச்சுருக்காங்க. சென்ட்ரிஃபியூகல்னால் அது யுரேனியத்தை என்ரிச் பண்ணுவதற்காக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு அணு உலைகளும் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. மறுபடியும் அதை கட்டமைப்பது என்பது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் அதுவுமே கூட ஈரான் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 இடத்துல ஒரு ஹோல் பட்ட மாதிரி இருக்குது. பாசிபிள் பாம் என்ட்ரி பாயிண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன பாயிண்ட்டு தெரியுது.
பாசிபிள் சப்ஸ்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து தெரியுது. அப்புறம் டனல் என்ட்ரன்ஸ் இந்த பக்கம், அப்புறம் இன்னொரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குன்றாங்க. பட் ஹோல்ஸ் போட்டிருந்தா கூட உள்ளே வந்து வெடித்து சிதறிருப்பான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம ஈரானுடைய கூற்றுப்படியே பார்த்தா கூட இப்போ அவங்கக்கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்து அதை தாக்கி அழிச்சிட்டாங்க, அதை பயன்படுத்த முடியாதா அப்படின்னா அது ஒரு கான்ஸ்பிரசி தியரின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்றது தெரியும். ஈரானுமே அது நாங்கள் இல்லை இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதை நான் கேள்விக்குறி வைத்துக்கலாம் இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல என்னென்னா, நிஜமாவே அமெரிக்கா வந்து அணு உலைகளை தகர்ப்பதற்காக தான் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்களா அப்படின்னாங்கன்னா அது வாய்ப்புகள் எனக்கு என்னமோ அப்படி இல்லைன்னு தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, அடுத்து அவங்கள வந்து வாண்டடாக அழைக்க விரும்புகிறாங்க. அமெரிக்கா அழைக்க விரும்புகிறாங்க அப்படின்னா அடுத்து பெரிய ஒரு தாக்குதலுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செக் பாயிண்ட் வந்து வைக்கிறாங்க. இப்போ இதோட இது அமெரிக்கா மீது தாக்கல் நடத்தாமல் விட்டுட்டாங்கன்னா அடுத்தடுத்து கொஞ்சம் பாசிட்டிவாக நகரும். இல்லை அப்படின்னா அவங்க இஸ்ரேலுடன் இணைந்து ஒட்டுமொத்த ஈரான் மீதும் தாக்கல் நடத்துவதற்கான ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து கொண்டு போகிறாங்கன்றது தெரியுது. நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இஸ்ரேல் ப்ளஸ் அமெரிக்காவுடைய திட்டமே அயதுல்லா அலி காமேனியோட ஆட்சி மாற்றத்திற்காக அடுத்த ஸ்டெப் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து அணு ஆயுத நிலைகளை முடிப்பதற்காக இந்த தாக்குதலா அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு அடிப்பாங்க, வெற்றி வெற்றின்னு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் எல்லாருடைய பொறுப்புமே யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அது ஈரான்கிட்ட தான் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அது ஈரான் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் தான் அமெரிக்கா உள்ளே வர்றதும் இனி வராமல் இருக்கிறதும். ஏன்னா அங்கே ஈரானுடைய கூற்றுப்படி இழப்புகள் இல்லாத சேதம் இல்லாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ சாய்ஸ் யாருக்கிட்ட இருக்குது? அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்க நான் அமெரிக்காவை வெளுக்க போகிறேன், அடி துவம்சம் பண்ண போகிறேன் அப்படின்னாங்கன்னா அவங்க அடுத்த குண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா தெஹ்ரான் முழுவதும் டார்கெட் வைப்பாங்க. அதான் பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்துன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு தூண்டில் அழைச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் யார் யாரை தாக்க போகிறார்கள், யார் யாருக்கு அழிவு வரப்போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். லெபனானில் இருக்கக்கூடிய அவன் என்ன சொல்லிட்டார்னா, ஏற்கனவே எங்கள் நாடு பல சேதாரங்களை அனுபவிச்சிச்சு, போதும், அதனால் நாங்கள் தள்ளி நின்று பார்க்குறோம், இதில் நாங்கள் கலந்துக்கவும் விரும்பலை, ஆனால் சீக்கிரம் அமைதி கொண்டு வரணும் அப்படின்றதான் நாங்கள் விரும்புகிறோம் நம்ம அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு இப்போ மற்ற நாடுகள் அப்படின்னா இந்தியா தொடர்ந்து பெசஸ்கின் அவர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. டியாஜோ கார்சியாவிலிருந்து தாக்கல் நடத்துவதற்கு முன்பு யூகே கிட்ட எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் எங்களுக்கு பெரியராக வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சீக்கிரமாக பேச்சுவார்த்தைக்கு வாங்க, ஆனால் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றது நாங்கள் உறுதியாக இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே உரசல்லாம் வாண்டர் லியான் யார் ஐரோப்பான தலைவர் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நெகோசியேஷன் மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும், தாக்குதல் அல்லன்றாங்க. இதை ரஷ்யா உக்ரைனுக்கு சொன்னால் ஒத்துக்குமா? நம்ம கேட்டுக்கலாமா? இதே ஒரு வார்த்தையை உங்களால் ரஷ்யா உக்ரைனுக்கிட்ட ஏன் சொல்ல முடியல? ஆயுதங்கள் கொடுத்து அடி அடி என்று அடித்து அவங்களை அடிப்பணிய வைத்தால் மட்டுமே தான் இங்கு பேச்சுவார்த்தைக்கு சிறந்த வழி, இல்லை என்றால் கிடையவே கிடையாதுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வீர வசனம் பேசிட்டு இப்போ ஓடி வந்து ஈரான்கிட்ட மட்டும் உங்களுக்கு பேச்சுவார்த்தை தான் உங்களுக்கு கரெக்டு, நெகோசியேஷன் டேபிள் தான் கரெக்டுனா கருத்து சொல்கிறதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். எல்லாமே நீங்கள் கருத்து கந்தசாமிகளாக இருக்கலாம். ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு அந்த நிலைப்பாடு வருது பற்றியா? அப்போ இப்போ ஈரான் வந்து அடி வாங்கி ஃபுல் வெறியில் இருக்கிறாங்க. கண்ணு முன்னாடி கட்டிக்கிறவங்களாம் அடி பொழக்கலான் இருக்காங்க ஈரான். இந்த சமயத்தில் ஓடி வந்து ஈரான் நீங்கள் வாங்க பேச்சுவார்த்தை ஒன்று தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா பதிலுக்கு இந்த கேள்வி கேட்டால் உங்ககிட்ட ஆன்சர் இருக்கா ஐரோப்பா கிட்ட? ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க வாங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னா, இல்லை இல்லை இப்போது நிலைமைக்கு உக்ரைனில் அமைதி திரும்பணும் அப்படின்னா அது நாங்கள் ஆயுதங்கள் கொடுத்து தாக்கல் நடத்தினா மட்டும்தான் அமைதி திரும்பணும்னு சொன்ன வாய் தான் அந்த வாய். இப்போ அதே டைலாக்கை இப்போ ஈரான் சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை இல்லை நாங்கள் இஸ்ரேல் அடிக்கிற அடியில் அடிப்பணியை வச்சுக்கிறோன்னு ஒரு வார்த்தை சப்போஸ் சொல்லிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அது நடக்குதா இல்லையான்றது அது அப்பாற்பட்ட விஷயம். பட் அந்த வார்த்தையில் அவங்க சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன இன்றைக்கி எங்களுக்கு சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது, நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிடுறோன்ற மாதிரி தானே ஈரான் தரப்பில் இருக்காங்க. பட் நகர்கின்ற நிகழ்வுகள் என்னென்னு பார்க்கலாம். இவங்க பாகிஸ்தான் முடிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து ரொம்ப மாபெரும் தவறு இழைத்து விட்டது. யார்? அமெரிக்கா. எப்படி நீங்கள் சர்வதேச விதிகள்லாம் மீறி ஒரு நாட்டுக்குள்ளே போய் தாக்கல் நடத்தலாம்னு சொல்லிட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா தரப்பில் ஃபோன் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அங்கங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். யூகே நாங்கள் முழுமையாக அமெரிக்கா பக்கம் நிற்கிறேன்றாங்க. எமினி ஹவுதிகள், அதில் நிறைய பத்திரிகைகள் ஏமன் ஏமன்னு போட்டிருந்தாங்க. ஏமன்ற ஒரு வார்த்தை தப்பு, எமினி ஹவுதிகள். ஏன்னா ஒட்டுமொத்த ஏமன் பிரதேசமும் வந்து போரில் இறங்க போகிறோன்னு சொல்லலை, எமினி ஹவுதிகள் இந்த போரில் இறங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நாடுகள் எல்லாமே வந்து ஆதரவு கரம் நீட்டியிருக்காங்க. அதாவது ஈரானுக்கான ஆதரவு கரம் அப்படின்னா ஒரு விதமான கண்டனங்களை தெரிவிப்பாங்க. பட் ஆயுதங்களையோ போர் வீரர்களையோ அவங்களுக்காக அனுப்புகிறாங்களா அப்படின்னாங்கன்னா அனுப்பலை. இப்போ பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா பதில் தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. பதில் தாக்குதல் அப்படின்னா நேற்று இரவு மட்டும் 2 போர் விமானங்களையும் அடுத்தடுத்து அவங்க வான் தடுப்பு சாதனங்களையும் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தியிருக்கோம். கிட்டத்தட்ட 8 மிசைல்ஸ் மேலே நாங்கள் தாக்கல் நிகழ்த்தியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. மேலும் முக்கிய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து அதிக 9 PM வரைக்கும் 21 9 PM வரைக்கும் எடுக்கப்பட்ட பதிவுகள் இது. இந்த குறிப்பாக ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் ஓரத்தில் பாருங்கள், ஒரு அவாஸ்ன்ற பகுதியும் இன்னும் ஒரு 3 பகுதியில் 3 2 நம்பர் போட்டிருக்கு பாருங்கள். இந்த இடத்தெல்லாம் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈரானுடைய போர் கப்பல் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது பெரிய இழப்புகள்னு சொல்கிறாங்க. சேட்டலைட் இமேஜஸ் நான் எதிர்பார்க்குறேன், இன்னும் கிடைக்கல. அதேமாதிரி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டது இன்னும் சேட்டலைட் இமேஜஸ் எனக்கு கிடைக்கல, அதையும் எதிர்பார்க்குறேன் நான். இது ரெண்டும் வந்தது அப்படின்னா உங்களுக்கு கிளியரான டீட்டெயில் கொடுக்கலாம். ஆனால் நேற்று இரவு ஈரானுடைய போர்க்கப்பல் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது வந்து இரண்டும் ஒரே சமயத்தில் அட்டென்ஷனை வந்து திருப்பி இருக்காங்க. நான் இது மூன்றாவது பதிவாக சொல்கிறேன் நான். அதனால் அந்த பதற்றம் இன்னும் தணியாமல் தான் இருக்கிறது. பார்க்கலாம் நம்ம பொறுத்திருந்து. பதிலுக்கு இப்போ கூட ஈரான் மீது ஒரு 3 இடத்துல இஸ்ரேல் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. தெஹ்ரன்ற பகுதியிலும் மேலே இருக்கக்கூடிய டேப்ரிஸிலும் வந்து மற்ற பகுதியிலும். மறுபடியும் இன்று இரவு இஸ்ரேல் தாக்கல் நடத்துவதற்கான அனைத்து ஆயுத பணிகளும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மறுபடியும் ஈரான் வந்து இஸ்ரேல் மீது அடுத்த ஒரு ரெட் சைரன் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. பென்குரியன் விமான நிலையம் வந்து பெரிய அளவுக்கு அழிக்கப்பட்டதாக பிபிசி செய்தி ஊடகம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த தாக்குதலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பென்குரியன் விமான நிலையம் மறுபடியும் ஓப்பன் பண்ணாங்க. அங்கேருந்து விமானம் டேக் ஆஃப் ஆனதையும் பார்க்க முடியுது, மறுபடியும் இறங்குனதையும் பார்க்க முடியுது அந்த இடத்துல. பட் முழுமையாக அழிக்கப்பட்டதானால தாக்கல் நிகழ்ந்திருக்கும். பட் விமான ஓடுதளங்கள் பெரிய அளவுக்கு போகிறது வர்றது இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. அங்கே காசாவுக்குள்ளார 625 நாட்களாக பிணைய கைதியாக இருந்த 3 பேர் வந்து இறந்த நிலையில் வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் IDF வந்து கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அந்த இறந்தவர்களுக்கு நிச்சயம் நாங்கள் பழி தீர்த்தே தீர்வோம்ன்றாங்க. தொடர்ந்து அவங்க பிணைய கைதிகளை பிடிச்சு வச்சுட்டே இருக்கிறாங்க. பாரு, பிணைய கைதிகள் இங்கே பிடிச்சு வைக்க ஒவ்வொரு பகுதிகளாக இஸ்ரேல் வந்து பெரிய தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. அங்கே லெபனானில் தொடங்கி சிரியாவிலிருந்து இப்போ ஈரான் வரைக்கும் வந்துருச்சு. ஒன்றே ஒன்று எங்கே ஹோல்ட் ஆகுது? பிணைய கைதிகள்ன்ற ஒரு ஒற்றை வார்த்தையில் ஹோல்ட் ஆகுது. சப்போஸ் இதை இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாம் நிகழுமா அப்படின்றத நம்ம இன்னொரு இடத்துல கேள்வி. இது வந்து நீங்கள் பழைய ஹிஸ்ட்ரி, இது வந்து பழைய காலத்தில் அவங்க அகதிகளாக வந்தாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகள் இவ்வளோ பிரச்சனைக்கு வேர்ல்டு வார் 3க்கு வர அளவுக்கு காரணங்கள் எங்கே ரொம்ப நுணுக்கமான காரணமாக நீங்கள் அலசி ஆராய்ஞ்சோம் அப்படின்னா இங்கே ஹமாஸ் கிட்ட வந்து நிற்கிது. ஹமாஸ் பிணைய கைதிகளை ஹோல்டு பண்ணுறதுனால தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் இஸ்ரேலுக்கிட்டேயோ மற்றதுக்கிட்டேயோ வரலாம். ஆனால் உங்களுக்கு தோணும், இல்லை அதுக்கு முன்பே அவங்க உள்ளே வந்தாங்க, என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு தெரியுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இதனுடைய ஸ்டார்டிங் ஆணி வேர் எங்கே இருக்குது? இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? அக்டோபர் 14 அப்போ ஸ்டார்ட் ஆச்சா? அக்டோபரா 14ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆச்சா? அப்போ இருந்து தான் இவ்வளோ நிகழ்வு வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ ஐநாவும் சரி மற்ற நாடுகளும் சரி யாராக இருந்தாலும் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற ப்ரெஷர் அதே ப்ரெஷர் ஹமாஸ் கிட்ட கொடுத்து பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ண வச்சிருந்தாங்கன்னா நிறைய மனித உயிர்களுடைய இழப்புகளை வந்து தடுத்திருக்கலாமோ அப்படின்னு எனக்குள்ள பர்சனலாக தோணுச்சு. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணவு கிடைக்காமல் தண்ணீர் கிடைக்காமல் அப்பாவி மக்கள் வந்து தொடர்ந்து இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். எல்லாமே எதற்காக?
அந்த பிணைய கைதிகள் என்ற ஒரு ஒற்றை காரணத்திற்காக அதை எல்லாமே மறந்துட்டாங்க. அதை மறந்துட்டு தான் இன்ன வரைக்கும் பெரிய அளவுக்கான விமர்சனங்கள் இஸ்ரேல் அடிக்கிறது, உணவில்லாமல் இருக்கிறாங்க, பழைய ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிறாங்க, பழைய ஹிஸ்ட்ரி அவங்க அகதிகளாக வந்தாங்கன்ற காரணத்தை திருப்பி திருப்பி சொல்கிறதுனால பேசிக் ரீசன், இந்த பேசிக் போரோட தொடக்கம் அங்கே தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மேபி அதை ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த தாக்கமே வேறு மாதிரி மாறி இருக்கும். ஒவ்வொருத்தராக ஹெஸ்போல்லானுடைய முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து இழந்ததுக்கும் இங்கே தான் காரணம். அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய IRGCயில் இருக்கக்கூடிய முக்கிய கமாண்டர்கள் இழந்ததும் இந்த பிணைய கைதிகள் ஒற்றை காரணம் தான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. பார்க்கலாம் இனி நகருகின்ற நிகழ்வுகள் யாருக்கு யார் சாதகமாக அமையுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, நம்ம முன்கூட்டியே ஒரு சில இதெல்லாம் நம்ம சொல்லலாம், பட் ஆனால் இது இப்போ சரியாக இருக்காது. ஸோ ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar somu சேனலை. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லணும்னு நினச்சேன் நான். துருக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அப்படின்னா அது வந்து ஈரானுக்கு அணு ஆயுதம் இருக்கணுன்ற ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் பேச்சுவார்த்தைலாம் கிடையவே கிடையாதுன்ட்டாரு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.